அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். இப்லீஸ்னா யாரு? அதாவது நாம் வளமையாக ஓதுவோமே, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். இந்த வார்த்தை யா அல்லாஹ் விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானிடம் இருந்து எனக்கு பாதுகாவல் கொடு யா அல்லாஹ், இதான் பொருள். நம்ம ஏன் அந்த இடத்துல ஷைத்தானிர் ரஜீம், விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தான்னு நம்ம சொல்றோம்? அவ எதனால விரட்டி அடிக்கப்பட்டா, அவ ஏன் விரட்டி அடிக்கப்பட்டா, எந்த செயல்னால விரட்டி அடிக்கப்பட்டான் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது அல்லாஹ் ஜல்லஷானஹு என்ன பண்றான்னா, மூன்று படைப்புகளை ஒன்றன் பின் ஒன்றாய் இந்த உலகத்துல படைக்கிறான். அப்போ அந்த மூன்று படைப்புகளையுமே அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறாங்க. அவர்களை அழிப்பதற்காக அல்லாஹ் தாலா நான்காவதா ஒரு படைப்பை படைக்கிறான். அந்த நான்காவதாக படைத்த படைப்பும் அல்லாஹ்வுக்கு வந்து மாறு செஞ்சிடறாங்க. இவர்களை அழிப்பதற்காக அல்லாஹ் தாலா வானவர்களை இந்த உலகத்துக்கு அனுப்புறான். அவர்கள் வந்து அவர்களை அழிக்கிறாங்க. ஒரு சிலர் இறந்துடுறாங்க, ஒரு சிலர் காடுகள்லயும் மலைகள்லயும் போய் தங்கிடுறாங்க, ஒரு சிலர் சிறை பிடிக்கப்பட்டு விண்ணுலகத்துக்கு கொண்டு செல்லப்படுறாங்க. அப்படி விண்ணுலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நபர்களுள் ஒருவன் தான் இப்லீஸ். இவன் விண்ணுலகத்துக்கு போனோன்னு இவனுடைய கல்வி ஞானம் அதிகரிக்குது. இவன் எந்த அளவுக்கு கல்வியில வந்து தேர்ச்சி பெற்றவனா இருந்தானா, அல்லாஹுடைய மலக்குமார்களுக்கு இவன் கல்வி கற்றுக் கொடுப்பான். அவ்வளவு கல்வியில திறமையானவனா இவன் இருந்தான். இவனுடைய அந்த கல்வியினால வானவர்கள் அவனை சூழ்ந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு வானவர்களுக்கே கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நபராதான் இவன் இருந்தான். அப்போ இந்த பூமியில ஒரு சிலர் காடுகள்லயும் மலைகள்லயும் தங்கி இருந்தார்கள் அல்லவா, அவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு என்ன பண்றான், அல்லாஹ்வுடைய அனுமதியோட அந்த இப்லீஸ் பூமிக்கு வரான். பூமிக்கு வந்து அவர்களை அனைவரையும் அழித்து, வானவர்களுடைய உதவியினால் அவர்கள் அனைவரையுமே அழித்து அவனுடைய அந்த வெற்றி கொடியை இந்த பூமியில நிலைநாட்டுறான். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு வானத்திலிருந்து ஒரு குரல் எழும்புது. அப்ப அல்லாஹ் சொல்றான், எனக்கு நெருக்கமாக இருக்கும் ஒரு நபர் என்னை விட்டு தூரமாகுவார் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை கேட்ட அனைத்து மலக்குமார்களும் அல்லாஹ்வுக்கு சஜ்தா செஞ்சு தௌபா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் அந்த ஒரு நபராக நான் இருந்து விடக் கூடாது அப்படின்னு. ஆனா இப்லீஸ் அவனுடைய தற்பெருமையின் காரணமாக அல்லாஹ்வுக்கு இவ்வளவு நெருக்கமாக இருக்கிறேன் நான் எப்படி அல்லாஹ்வை விட்டு தூரமாகுவேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து தௌபா செய்யவே இல்லை. பாருங்க அல்லாஹ்வுடைய திருவிளையாடல். அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்றான், என்னுடைய பிரதிநிதிகளை நான் இந்த பூமியில வந்து உருவாக்க போறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை கேட்டவுடனே எல்லா மலக்குகளும் ஆச்சரியப்படுறாங்க. அப்ப இப்லீஸ் சொல்றான், யா அல்லாஹ் நாங்கள் எல்லாமே இருக்கோம், ஆனா அந்த பாவமான ரத்தம் சிந்தக்கூடிய அந்த பாவிகளையே நீ உன்னுடைய பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்க போகிற அப்படின்னு சொல்லும் போது அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்றான், அமைதியா இருங்க எல்லாரும், விண்ணிலும் சரி மண்ணிலும் சரி யாம் அறிவதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்றான். ஆனாலும் அந்த இப்லீஸால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியல. அப்போ அல்லாஹ் தாலா என்ன பண்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு உருவம் அமைக்கிறான். உருவம் அமைச்சு அந்த உருவத்தை தாயிஃபுக்கும் மக்காவுக்கும் இடையில அந்த உருவத்தை வைக்கிறான்.
இத பார்த்த அனைத்து வானவர்களுக்கும் ஒரே அதிசயம், என்னடா திடீர்னு பூமியில ஒரு உருவம் இருக்குன்னு. இத பார்த்தோடனே எல்லா வானவர்களும் அதிசயப்பட்டாங்க. ஆனா பார்த்த இப்லீஸ் என்ன பண்ணான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய அந்த படைப்பை தன்னுடைய அந்த விரலால தூக்கிட்டு சொல்றா, இதெல்லாம் ஒரு படைப்பு. அல்லாஹ்வுடைய படைப்பை பார்த்து சொல்றா, இதெல்லாம் ஒரு படைப்பா, இதுல ஒண்ணுமே இல்லையேன்னு தன்னுடைய உமிழ் நீர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது துப்புறான். அவ்வளவு ஒரு கேடு கெட்டவன் தான் அந்த இப்லீஸ். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைச்ச உடனே அனைத்து மலக்குகளை சஜ்தா செய்ய சொல்றாங்க. The president of மலாய்காஸ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல் அனைத்து மலக்குமார்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜ்தா செய்றாங்க. ஆனா இந்த தற்பெருமை கொண்ட இப்லீஸ் நெருப்பால படைக்கப்பட்ட நான் மண்ணால் படைக்கப்பட்ட இந்த ஆதமிற்கு சஜ்தா செய்ய வேண்டுமா என்று கேட்டு அவனுடைய வாழ்வை அவனே அழித்துக் கொண்டான். அப்ப அல்லாஹ் சொல்றான், நீ இதற்கு மேல் இங்க இருக்காத, நீ போ பூமிக்கு அப்படின்னு சொல்றான். அப்ப இப்லீஸ் சொல்றான், யா அல்லாஹ் நான் போறேன், ஆனா எனக்கு நான் கேட்கறத மட்டும் நீ கொடு, எனக்கு கியாமத் நாள் வரைக்கும் மவுத் வரவே கூடாது, நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ அதெல்லாம் நான் செய்யற அந்த ஆற்றல் எனக்கு கொடுன்னு கேட்கிறான். அப்ப அல்லாஹ்வும் அவனுக்கு கொடுத்துட்றான். அப்போ அவன் அன்னைக்கு ஆரம்பிச்ச அவனோட அந்த விளையாடல் கியாமத் நாள் வரைக்கும் ஒளியவே ஒளியாது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவன் வழிக்கெடுக்கிறான் பாருங்க. அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்தோட இந்த கனியை மட்டும் சாப்பிடாதீங்க. ஆனா அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனசிலே நஞ்சு விதைச்சு அந்த பழத்தை சாப்பிட வைக்கிறான். இவ்வளவு கேடு கெட்டவன் தான் அந்த இப்லீஸ். ஒரு முறை வந்து பக்ருதீன் ராசி அப்படின்றவங்க அவங்களுடைய ஒரு நூல்ல வந்து குறிப்பிடுறாங்க, மஹ்மூத் கஸ்னவி வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு நல்ல விலை மதிக்க முடியாத ஒரு மாணிக்கம், அந்த விலை மதிக்க முடியாத மாணிக்கத்தை வந்து பக்ருதீன் அவங்க கிட்ட கொடுத்து இதை உடைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்களும் சரி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு உடைச்சிடுறாங்க. அப்போ வந்து மஹ்மூத் கஸ்னவி அவங்க சொல்றாங்க, இது விலை மதிக்க முடியாத மாணிக்கம் தெரிஞ்சு நீங்க ஏன் இதை உடைச்சிங்கன்னு கேட்கும்போது நீங்க தானே இதை உடைக்க சொன்னீங்கன்னு பக்ருதீன் சொல்றாங்க. உடனே மஹ்மூத் கஸ்னவி சொல்றாங்க, பாருங்க, இதுதான் இப்லீஸ்க்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு. அதாவது அல்லாஹ் ஜல்லஷானு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட நீ ஏன் இந்த பழத்தை சாப்பிட்டேன்னு கேட்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் நான் தெரியாம சாப்பிட்டேன், என்னுடைய தப்ப மன்னிச்சிராலன்னு மன்றாடி மன்றாடி துவா அழுது அழுது கேட்டாங்க. ஆனா இப்லீஸ், யா அல்லாஹ் நீ ஏன் என்னை வழி கெடுத்த, நீ ஏன் என்னை இப்படி வழிகேட்டுல விழ வச்சேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் மேலே குற்றத்தை போடுறான். அதுதான் அவர்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த வித்தியாசம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இப்லீஸ் அப்படின்றவன் அவனுக்கு வயது ஆகிக்கிட்டே இருக்குமா, வயது ஆக ஆக மறுபடியும் 30 வயதிற்கு வந்து வந்துருவான். ஆனா இதே மாதிரிதான் அவனுடைய வாழ்க்கை இருக்கும். ஒரு சிலர் சொல்றாங்க இப்லீஸ்ன்றது ஜின்வர்க்கம் சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க இது வந்து மலக்குமார்களுள் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா ஒரு சிலர் சொல்றாங்க ஜின்களுடைய தலைவன், அதாவது ஷைத்தானுடைய தலைவன் தான் வந்து இப்லீஸ், ஜின்களுடைய தலைவன் வந்து ஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லப்படுது. இது வந்து இப்லீஸுடைய அவனுடைய அந்த நிலைமை பாருங்க.
அவனுடைய அந்த மௌத்துடைய நேரம், இப்லீஸுடைய மௌத்துடைய நேரம் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வருவாங்க. எப்படின்னா நரகத்துடைய 70,000 மலக்குமார்களை அழைத்து கொண்டு ஒரு படையாக திரண்டு கொண்டு ஒரு நெருப்பாலான சங்கிலியை கொண்டு இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. இத பார்த்த அந்த இப்லீஸ் என்ன பண்ணுவானா, விரண்டு ஓடுவானா. ஓட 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 இறுதியா அவன் என்ன பண்றானா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த கபரு கிட்ட வந்துருவானா. அப்போ அவன் என்ன சொல்லுவானா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ உன்னாலதான் எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள குறை சொல்லுவானா இப்லீஸ். இது எப்படி சொல்லப்படுது? அப்ப இப்லீஸ் வந்து இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து, என் உயிரை நீ வாங்க வந்திருக்க, நீ எப்படி என் உயிரை வாங்குவ அப்படின்னு கேட்டப்போ இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நரகத்திலிருந்து வலா அப்படின்ற ஒரு பானத்தையும் சயிறு அப்படின்ற ஒரு வேதனையும் கொண்டு உன்னுடைய உயிரை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு துரத்துறாங்க. இப்லீஸ் ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், இவர்களும் பின்னாடி துரத்தி கொண்டே இருக்கிறாங்க. இறுதியா இப்லீஸ் இந்த உலகத்திற்கு எந்த இடத்துல முதல்ல இறங்கப்பட்டானோ அந்த இடத்துல நிற்பான். அப்போ அவர்கள் அவனுடைய உயிரை எடுப்பாங்க. இப்படி ஒரு கொடுமையான மௌத்து தான் இப்லீஸ்க்கு இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இப்லீஸ் வந்து 1,00,000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நரகத்துல இருந்து வெளியே வருவான். அப்போ வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்துல இருந்து வெளியே வந்து கொண்டு வரப்பட்டு அல்லாஹ் சொல்லுவான், இவர்களுக்கு நீ சஜ்தா செய் அப்படின்னு சொல்லும் போது இப்லீஸ் அந்த ஒரு நிலைமையிலையும் நான் இவனுக்கு சஜ்தா செய்ய முடியாது அப்படின்றது தான் அவன் வந்து நிற்பான். அப்போ அவனுடைய தற்பெருமை, அவனுடைய அந்த பெருமை எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு பாருங்க. அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்த அப்பேற்பட்ட இப்லீஸ்க்கே இந்த மாதிரி ஒரு நிலைமைனா நம்ம அல்லாஹ்வை இன்னும் அதிக அதிகமாக நம்ம வந்து நேசிக்கணும். அல்லாஹ் நமக்கு என்ன சொன்னாலும் அதை மட்டும் செய்யணும். ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இது சின்ன விஷயம் தானே, இதுல நம்ம செஞ்சா என்ன ஆயிட போது நம்ம நினைக்க கூடாது. அல்லாஹ்வுடைய பிடி என்பது நாளை மறுமையில் கடுமையாக இருக்கும் என்பதை எந்த ஒரு முஃமின்களும் மறந்துவிடக் கூடாது. எனவே இப்லீஸுடைய வழியை விட்டு முழுக்க முழுக்க தவிர்த்திருந்து அல்லாஹ்வுடைய வழியில் மட்டும் நம்ம நடக்கணும். அல்லாஹ் கிட்ட நம்ம தினமும் 10 முறை யா அல்லாஹ் என்னை ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு கொடுன்னு ஓதுனோம்னா அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு மலக்குகளை வந்து நியமிக்கிறானா. இன்ஷா அல்லாஹ் ஷைத்தானுடைய அந்த ஒரு தீங்குதலை விட்டு அவனுடைய அந்த முழு முழு அவனுடைய அந்த வழிகேட்டில இருந்து பாதுகாப்பு பெற்று அல்லாஹ்விடம் நெருக்கம் பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.